எத்தனை பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு? ஐயோ நான் வெட்டியாவே இருக்கேங்க, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறேன், என்னால பண்ண முடியல. நீங்க வாண்டடாவே வெட்டியா உட்காருங்க. ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்க சக்தி சரவணன். இது நம்முடைய SS Channel. எத்தனை பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு? என்னால என்னோட எண்ணத்தை கட்டுப்படுத்தவே முடியல, என்னால ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து என்னுடைய மூச்சை கவனிக்க முடியல, ச்சே என்னால எதுவுமே பண்ண முடியல, இப்படி இருக்கு என் பிரச்சனை, அது நடக்குமான்னு தெரியல, இது நடக்குமான்னு தெரியல, ஒரே ஃபியர், பயம், என்ன நடக்கும்னு தெரியல, ஐயோ நான் வெட்டியாவே இருக்கேங்க, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறேன், என்னால பண்ண முடியல, நான் வெட்டியா உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு எத்தனை பேருக்கு இந்த பிரச்சனை? இதையே உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கலாம். அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்போ வெட்டியா உட்காந்துட்டு இருக்கீங்கல்ல, இப்போ நீங்க வாண்டடாவே வெட்டியா உட்காருங்க. எந்திரிச்சிட்டிங்களா? பத்து நிமிஷம் ஒரு what ever ஏதோ டைம் அலாட் பண்ணி நீங்க போய் இப்போ வெட்டியா உட்கார போறீங்க. இந்த வாட்டி என்ன பண்ண போறீங்கன்னா, பேசாம பேசாம உட்காருங்க. உங்க எண்ணங்களை உங்களால கட்டுப்படுத்த முடியல. ஏன் தெரியுமா? கட்டு அது அதுக்கு ஒரு எனர்ஜி இருக்கு. உங்க எண்ணம் வந்து ஃபாஸ்ட்டாக போதும், உங்களால் கட்டுப்படுத்த முடியல. அந்த ஃபாஸ்ட்டாக ஓடுற எண்ணங்களுக்கு எனர்ஜி எங்கேருந்து வருது, பவர் சப்ளை எங்கேருந்து வருது தெரியுமா? உங்க உடம்புல இருந்து வருது. ஸோ இப்போ நீங்க என்ன பண்றீங்க, அந்த கனெக்ஷனை கட் பண்ண போறீங்க. போய் வெட்டியா உட்காடுறீங்க. வெட்டியா உட்காரணும். வெட்டியா உட்காந்து மூச்சை கவனிக்கணுமா? அது என்னால் முடியாது. இல்லை மூச்செல்லாம் நீங்கள் கவனிக்க வேணாம். ஓ வெட்டியா உட்காந்து எண்ணத்தை கவனிக்கணுமா? அது என்னால் முடியாது. இல்லை உங்கள் எண்ணத்தையும் கவனிக்க வேணாம். ஆனால் நீங்கள் வெட்டியா உட்காரணும். எண்ணங்கள் ஓடுதுன்னா திரும்ப எப்படியாவது ஞாபகத்துக்கு கொண்டு வாங்க. முடிஞ்சா உங்கள் எண்ணங்களை கொண்டு வாங்க திரும்ப, இல்லைன்னா விட்டுடுங்க. ஆனால் வெட்டியா உட்காரணும். ஒரு அரை மணி நேரம் சும்மா வெட்டியா உட்காரணும். டிவி பார்க்கக்கூடாது. உங்கள் வீட்டில் அங்கேயும் யாராவது நடந்துட்டு இருப்பாங்க, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. தனியாக ஒரு இடத்துல போய் உட்காந்து பேசாமல் வெட்டியாக உட்காரணும். மொபைல் எடுத்து நோண்டக்கூடாது. பாட்டு கேட்டுட்டு உட்காரன்னு உட்காரக்கூடாது. பேசாமல் உட்காரணும். உங்களால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எந்திரிக்கணும் போல தோணும், ஏதாவது பண்ணலாம்னு தோணும், உருப்படி ஏதாவது பண்ணுறோம் அப்படின்லாம் தோணும். வெட்டியாக உட்காரணும். நீங்கள் மற்ற டைமில் வெட்டியாக உட்கார்றதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? இது நீங்கள் வாண்டடாக வெட்டியாக உட்காடுறீங்க. வாண்டடாக எனக்கு தெரிஞ்சு நான் கான்ஷியஸாக வெட்டியாக உட்காடுறேன், நான் வெட்டியாக உட்காடுறேன். வெட்டியாக உட்காருங்க. உங்கள் உடம்புக்கு எந்த வேலையும் கொடுக்காதீங்க. மொபைல் எடுத்து நோண்டாதீங்க, எதுவுமே. வெட்டியாக உட்காருங்க, வெட்டியாக உட்காருங்க. தாட்ஸ் எங்கேயாவது போகுது, ஏய் நான் வெட்டியாக உட்காரணும், வந்துருங்க. திரும்ப போக தான் செய்யும். திரும்ப எப்போ போட்டோம் பரவாயில்ல, ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் திரும்ப வந்துருங்க. வெட்டியாக உட்காருங்க. ஜென்ரலாக நீங்கள் அன்கான்ஷியஸாக வெட்டியாக உட்கார்றதுக்கும் கான்ஷியஸாக வெட்டியாக நான் உட்கார்றேன் அப்படின்றதுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. ஸோ கான்ஷியஸாக வெட்டியாக உட்காருங்க அரை மணி நேரம் பேசாமல். ஐயோ அரை மணி நேரம் இல்லை, அந்த அரை மணி நேரத்தில் நீங்கள் என்னத்தை பெருசாக பண்ண போறீங்க? அதுதான் பண்ண முடியாம தானே இப்படி உட்காந்துட்டு இருக்கோம். அதனால அன்கான்ஷியஸாக கிட்டத்தட்ட பாதி நாளே வேஸ்ட் பண்ணுறோம்ல. இது வெறும் அரை மணி நேரம் தான். ஆனால் கான்ஷியஸாக வெட்டியாக உட்காருங்க, சும்மா உட்காருங்க, பேசாமல் உட்காருங்க, மொபைல் எடுத்து நோண்டாதீங்க, டிஸ்டர்பன்ஸ் நிறைய வரும். சும்மா உட்கா ஐயா முடியாது, நான் வெட்டியாக தான் உட்காருவேன்னு அட்டம் பிடிங்க, வெட்டியாக உட்காருங்க. இந்த ப்ராக்டிஸை பண்ணீங்கன்னா உங்கள் எண்ணத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும், உங்கள் மூச்சை கவனிக்கிறதுக்கும் உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். அந்த எனர்ஜி நீங்கள் பாசிட்டிவான விஷயம் யோசிக்கிறீங்களா, இந்த எனர்ஜி அங்கே செலவாகும். அப்படி இல்லைன்னா எண்ணங்கள் ஒரு பக்கம் ஓடும், உங்கள் எமோஷன் ஒரு பக்கம் ஓடும், உங்கள் மூச்சு ஒரு பக்கம் ஓடும், உங்கள் எனர்ஜி ஒரு பக்கம் ஓடும். மொத்தத்தில் எதுவுமே ஓடாமல் நீங்கள் வெட்டியாக உட்காந்துட்டு இருப்பீங்க. அதுக்கு தினமும் ஒரு அரை மணி நேரம் வெட்டியாக உட்காருங்க. வெட்டியா, அதுவும் எந்திரிச்ச உடனே முழிப்பு வந்துருச்சு, தூங்கி எந்திரிச்சிங்க முழிப்பு வந்துருச்சு, பேசாம உட்காந்து வெட்டியா உட்காருங்க. உங்களுக்கே சொல்லிக்கோங்க, நான் நான் வெட்டியா உட்காந்துட்டு இருக்கேன், நான் வாண்டடா வெட்டியா உட்காந்துட்டு இருக்கேன். இந்த பயிற்சி பண்ணி பாருங்க, you will see the difference.